ஒரு நாள் முழுக்க தொழுகும் தொழுகையை வித்ரு தொழுகை தொழுதால்தான் அந்த அந்த நாளுடைய தொழுகை முழுமை அடையுமா என்ற சந்தேகத்தை கேட்டிருக்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய கடமைகளில் மிக முக்கியமான கடமை தொழுகை என்பது. சுபுகு, லொஹரு, அசரு, மகரிப், இஷா என்ற இந்த ஐவேளை தொழுகைகளை மார்க்கம் நமக்கு கடமையாக்கி இருக்கிறது. பருவ வயது அடைந்த முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் இந்த கடமையை நிறைவேற்றி ஆக வேண்டும். அதில் மார்க்கத்தில் நமக்கு வலியுறுத்தப்பட்ட கட்டாய கடமையாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதலான சில உபரியான நன்மைகள் தரக்கூடிய தொழுகைகளை நமக்கு வழிகாட்டுறாங்க. ஒரு தொழுகைக்கு முன் பின்னாக தொழக்கூடிய சுன்னத் தொழுகைகளை நமக்கு வழிகாட்டுறாங்க, இரவு தொழுகைகளை வழிகாட்டுறாங்க. அது போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வித்ரு தொழுகை நமக்கு வழிகாட்டுறாங்க. ஒருவர் தன்னுடைய இரவின் கடைசி தொழுகையாக வித்திரை ஆக்கி கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அவ இரவின் கடைசியாக வித்திரை ஆக்கிக்கணும் சரிதான். இப்போ நம்ம வித்திரை விட்டுட்டோம், அது வித்திரை நமக்கு தவறி போயிடுச்சு, வித்திரை நம்ம தொழலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நாளுடைய தொழுகையை நமக்கு ஒப்புக்கொள்ளாமல் போகுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன்னா வித்திரு தொழுகை என்பது நமக்கு அது வலியுறுத்தப்பட்ட சுன்னத். நீங்க தொழுவது என்பது நமக்கு வலியுறுத்தப்பட்டது, கட்டாய கடமைகளில் உள்ளது கிடையாது. இப்ப கட்டாய கடமைகளில் உள்ள ஒன்றை யாரேனும் விடுவார், தவிர்ப்பார்னு சொன்னா அவர் அல்லாஹ் இடத்துல குற்றவாளி ஆவார். நாளை மறுமையில முதல் கேள்வி அந்த தொழுகை தான். அந்த தொழுகையை பற்றி அவர் என்ன செய்தாக வேண்டும், பதில் சொல்லி ஆகணும். அப்ப கட்டாய கடமையாகிய ஐவேள தொழுகையை தாண்டி ஒருவர் மற்ற உபரியான தொழுகைகளை அவர் விடுகிறார் அப்படின்னு சொன்னா அவர் அல்லாஹின் புறத்திலிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய கூடுதல் நன்மைகளை தவற விடுகிறார் என்றாகுமே ஒழிய அவருடைய ஏனைய கடமைகளை இது பாதிக்காது. இதுல நம்ம ஹதீஸ்கள நேரடியாக தெளிவான சான்றுகள் இருக்கிறது. புகாரியில ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராவது செய்தியாக நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு கிராமவாசி வர்றார். வந்து நபிகளார் இடத்துல கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, அஹ்பிர்னி மாதா ஃபரதல்லாஹு அலைய மினஸ் ஸலாத்தி, தொழுகையிலிருந்து அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடியது என்ன, அதை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதிலளிக்கிறாங்க, அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ், ஐவேளை தொழுகை என்பது அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ அதுக்கு மேலே உள்ள விஷயம் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, இல்லா அந்த தவ்வா ஷையன், நீ உபரியாக ஏதேனும் செய்தாலே தவிர. அப்போ ஐவேளை தொழுகை தான் கடமையாக்கப்பட்டது, மற்றவையெல்லாம் நீங்கள் உபரியாக செய்வது தான். நீங்கள் உபரியாக நீங்கள் செய்வீங்கன்னா அதை நீங்கள் செஞ்சுக்கங்க என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டக்கூடிய செய்தி மிக தெளிவாக ஆதாரபூர்வமான நபி மொழியில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அப்போ ஐவேளை தொழுகை என்பதுதான் கடமையாக இருக்கிற காரணத்தினால் அதை நிறைவேற்றினாலே அவர் கடமையை நிறைவேற்றியவர் ஆயிடுவார். வித்திரு தொழுகை என்பது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கிற காரணத்தினால் அதை நிறைவேற்றும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய கூடுதல் நன்மைகளை பெற்றுக்கொள்வார். வித்திரை விடுவதினால், வித்திரை தவறு விடுவதினால் அவருடைய கடமையான தொழுகைகள் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அப்படியான எந்த வழிமுறை மார்க்கம் நமக்கு என்ன செய்யல, சொல்லித்தரலை என்பதை இதற்கான பதிலாக நம்ம சொல்றோம்.
الله أكبر الله أكبر.